மொழி என்றால் என்ன? நாம் பேசுகிறோம்ல, இந்த பேசுவது என்றால் என்ன, மொழி என்றால் என்ன? நமது உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்கிறோம். நமது உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்கிறோம். நான் இப்போ என்ன நினைக்கிறேன், நான் இன்னும் இப்போ என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறேன், அதை விளக்கி சொல்ல வேண்டியது இருக்குது, புரிய வைக்க வேண்டியது இருக்குது. அதுதான் மொழியோட பயன்பாடு. விளக்கம், உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பது தான் மொழியின் பயன்பாடு. மொழியோட நோக்கமே அதுதான். உணர்வுகளை விளக்கி சொல்ல வேண்டும். புரியாது மனுஷங்களுக்கு, அது புரியாது. இப்போ அதை விளக்கி சொல்கிறதுனால உதவியை பெற்றுக்கொள்ளலாம். ஆக உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பது தான் மொழியின் நோக்கமாகும். மொழியை கண்டுபிடிச்சது அதுதான். உணர்வுகளை விளக்கி சொல்லணும், புரிய வைக்கணும். அதன் மூலம் நாம் வந்து எளிதாக வாழ முடியும். நமக்கு என்ன தேவை, மனுஷங்களால் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள முடியும். அதுக்கு வந்து கைகளோட அமைப்பு, அதெல்லாம் வந்து பிறருக்கு உதவி செய்வதற்கு நமக்கு கைகளோட அமைப்பு என்பது காரணமாக இருக்கிறது. கைகளே இல்லை, கைகள் இல்லை. இப்போ நாய், சிங்கம், புலிக்கு இருக்கிற மாதிரி 4 கால் நமக்கு இருந்துன்னு வச்சிங்களேன், நம்மளால் பிறருக்கு உதவி செய்ய முடியாது. பிறருக்கு உதவி செய்வதற்கு நமது கைகள் போன்ற அமைப்பு தேவைப்படுகிறது. இந்த 5 விரல்கள், ஒரு பொருளை எடுத்து கொடுக்கறது, சாப்பாடை ஊட்டி விடுறது, இப்படி வந்து இதுக்கு வந்து இந்த கைகள் போன்ற ஒரு அமைப்பு, கைகள் அமைப்பு, கை அமைப்பு இது வந்து தேவை. இதெல்லாம் தேவை. இந்த மாதிரி நம்மளால் முடியுது அப்படிங்கும்போது நம்ம உணர்வுகளை பிறருக்கு உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பது தான் வந்து உணர்வுகள் அனைவருக்குமே பொதுவானது. மொழி என்பது வந்து இப்போ தமிழ் மொழி, ஆங்கில மொழி. இப்போ வந்து எனக்கு பசிக்குதுங்கிறது வந்து பசிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் பசிக்குதுன்னு சொல்லணும்ல, பிறருக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்கு தான் மொழி தேவைப்படுகிறது. மொழி என்பது தேவைப்படுகிறது. அதனால் உணர்வுங்கிறது வந்து ஒரு ஆங்கிலேயர்களுக்கும் பசிக்கும், இந்தியர்களுக்கும் பசிக்கும். ஆனால் எனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு மொழி என்பது வந்து இந்தியர்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்காரங்க தமிழில் சொல்லுவாங்க, அவர்கள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதனால் வந்து இங்கிலீஷில் சொல்லிகிட்டு இருப்பாங்க, புரிய வைப்பாங்க. அப்போ அது நமக்கு புரியாது. மொழி என்பது நாம் உருவாக்கியது. உணர்வு, ஆனால் உணர்வுங்கிறது ஒன்று தான். ஒருத்தர் பார்த்தாலே சொல்லிடலாம் இவர் பசியோடு இருக்கிறாரு. அதில் வேற ஒரு தேவை, இப்போ எனக்கு ஒரு ஆடை வேணும், எனக்கு ஒரு ட்ரெஸ் வேணும், எனக்கு ஒரு வீடு வேணும், அதை சொல்லணும் அப்படின்னா அந்த மொழி அது வந்து நமது தேவையாக இருக்கிறது, நமது உணர்வாக இருக்கிறது. அப்போ அதற்கு விளக்கம் கொடுப்பதற்கு நமக்கு மொழி தேவைப்படுகிறது. அதனால் மொழின்னா என்னன்னாக்கா உணர்வுக்கு விளக்கம் கொடுப்பது. நமது உடலில் ஏற்படுகிற உணர்வுகள், நமது மன உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுத்து பிறருக்கு தெளிவாக புரிய வைத்து, தன்னை பற்றி தெளிவாக புரிய வைப்பது, புரிய வைத்து அதன் மூலம் உதவிகளை பெறுவது, அதன் மூலம் நமது அன்பை பிறருக்கு புரிய வைப்பது. பார்வையில் பார்த்தா தெரியுது அன்பு இருக்குன்னு, ஆனால் அதை எப்படிப்பட்ட அன்பு, எந்த அளவுக்கு நீ புரிய வைக்கிற, எந்த அளவுக்கு நீ மொழியை பயன்படுத்துகிறாய், அது உன்னுடைய ஆளுமையாக இருக்கிறது. எந்த அளவுக்கு நீ உனது உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்க ஆசையாக இருக்கிறாய், உனது உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு நீ ஆசையாக இருக்கிறாய்.
இல்லை அளவோடு பேசிட்டு கொஞ்சமாக பேசிட்டு விட்டுற, நிறைய சொல்கிற, உன்னுடைய ஆசைகளை நீ நிறைய சொல்கிற, நிறைய பேசுகிற, உனது உணர்வுகளுக்கு நீ நிறைய விளக்கம் கொடுக்குறாய். அந்த அளவுக்கு உனது ஆசைகளோட அளவையும் தெரிஞ்சுக்கிறாங்க. நீ குறைவாக, ரொம்ப குறைவாக பேசுகிற, பேசவே மாட்டேங்கிறன்னா அப்போ ஆசையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ நிறைய ஆசை இருக்குது இவருக்கு, நிறைய பாசம் இருக்குது, நிறைய அன்பு இருக்குது அப்படிங்கிறத இவர் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா நிறைய விளக்கம் கொடுக்குறாரு. அவருடைய உணர்வுகளுக்கு இவர் நிறைய விளக்கம் கொடுக்குறார். அந்த அளவுக்கு அதனால இவருக்கு நிறைய ஆசை இருக்குது, நிறைய அவர் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்க மொழி என்பது உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பது. நிறைய இடத்துல இப்போ வந்து காட்டுவாசிகள், காடுகளில் வாழ்கிற அந்த மக்கள் இருக்காங்களே ஆப்பிரிக்காவிலலாம், அவர்களுக்கு மொழியே இல்லை. அவங்க சத்தம் போடுறாங்க. உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு மொழி இல்லாத காரணத்தால் சத்தம் போடுறாங்க. டிக் டிக் டக் டக்குன்னு வித்தியாசமான ஒலிகளை எழுப்பி அதன் மூலம் தங்கள் உணர்வுகளுக்கு அவர்கள் விளக்கம் கொடுக்க முயற்சிக்கிறார்கள். அந்த அளவுக்கு மொழியே இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சத்தம் போட ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி தான் டிக் டிக் டக் டக் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். ஆக வந்து அப்போ தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது இவர் என்ன தான் சொல்ல வர்றார். ரொம்ப நேரத்துக்கு டிக் டிக் சக்கு சக்குன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த ஆடை கூப்பிடுற மாதிரி மாடை கூப்பிடுற மாதிரி ரொம்ப நேரத்துக்கு பேசிகிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்முடைய உணர்வுகளுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து பேசுகிறோம் அப்படின்னா அதற்கு மொழியின் பயன்பாடு ரொம்ப முக்கியமாக. தெளிவாக ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்கலாம், நுணுக்கமாக புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உணர்வுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு மொழி என்பது பயன்படுவதால் ஒருவரை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதன் மூலம் உறவு முறை சாத்தியமாகிறது. ஏன்னா அது பேசுவதன் மூலமாக உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு இந்த மொழி இருக்குது. அதனால் எனது அனுபவங்களை நான் இன்னொருத்தர்ட்ட சொல்லுவேன், அவருடைய அனுபவங்களை என்கிட்ட சொல்லுவார். இதன் மூலம் ஒரு உறவு முறை ஏற்படுகிறது, ஒரு அன்பு பாசம் என்பது ஏற்படுகிறது. அதனால் உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்கும்போது தான், விளக்கம் கொடுப்பதற்கு நாம் மொழியை பயன்படுத்தும் போது தான், அதன் மூலம் நாம் பேசும்போது தான் நமக்கு அன்பு பாசம் உறவு முறை அதெல்லாம் ஏற்படுது. வாழ்க்கையை ஒரு தைரியமாக நம்ம போகலாம், ஒரு மகிழ்ச்சியாக வாழலாம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மொழி தேவை. உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும், அதற்கு மொழி தேவை. இப்போ நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் உணர்வுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்க. நான் ஏன் பேசுகிறேன்னா எனது உணர்வுகளுக்கு நான் விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதுவும் நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்கல்ல, எல்லாருமே அவங்க உணர்வுகளுக்கு விளக்கி சொல்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி உணர்வு வருது, என்னுடைய உணர்வு இப்படியாக இருக்கிறது என்று விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் நம்ம பேசுகிறோம், அதற்காகத்தான் நமக்கு மொழி தேவைப்படுகிறது. மொழின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம சத்தம் போட்டுட்டு இருப்போம், கீச்சு மூச்சின்னு காய்ச்சின்னு சத்தம் போட்டுக்கிட்டு நமது உணர்வுகளை பிறருக்கு தெளிவாக விளக்கி சொல்ல முடியாது. நம்மளை பிறர் புரிஞ்சிக்க முடியாது. எனக்கு என்ன தேவை, எனக்கு இப்போ வயிற்று வலிக்குது, அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதற்கு நமக்கு மொழி தேவை. அப்போ தான் வந்து பிறரிடமிருந்து உதவி கிடைக்கும். எனக்கு வயிற்று வலிக்குது, இல்லை 2-3 நாள் எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு ஒரே தலை வலிக்குது, அதை சொல்கிறதுக்கு நம்ம வந்து மொழி தேவைப்படுகிறது. அதன் மூலம் நாம் பிறரிடமிருந்து உதவியை பெறுகிறோம். எனக்கு ஒரே பயமாக இருக்குது, என்னன்னே தெரில, ஒரே கெட்ட கனவாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்கும்போது மற்றவங்க அதுக்கான வழிகளை சொல்லுவாங்க. இதனால தான் உனக்கு இப்படியா இருக்குது, அப்படியா, அப்படின்னா உன் மேலே நான் ரொம்ப அன்பாக இருப்பேன், அன்பாக இருக்கிறேன். அது உணர்வாக இருக்கிறது. அதை விளக்கி சொல்வதற்கு மொழி தேவைப்படுகிறது. உணர்வுகளுக்கு விளக்கம் கொடுப்பது தான் மொழியின் பயன்பாடு.